ஆழி அறக்கட்டளையில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து நூற்றி பதிமூணாவது வாரம் வந்து ராஜபாளையம் மாநகரில் வந்து உணவு வழங்கும் சேவை வந்து நிறைவு பண்ணியிருக்கோம். நம்ம சேவையை வந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளாக வந்து தொடர்ந்துட்டு வரோம். ராஜபாளையம் மாநகரில் வந்து மதிய உணவு மற்றும் இரவு உணவு வந்து வழங்கிட்டு வரோம், அது வழங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இதோட அடுத்த முயற்சியாக வந்து பள்ளிகளில் வறுமை கோட்டிற்கு கீழ் படிக்கும் குழந்தைகளுக்கும், கல்லூரிகளில் படிக்கும் முதல் பட்டதாரிகளுக்கும், வறுமை கோட்டில் உள்ள கீழ் உள்ள நபர்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான கல்வி கட்டணம், பள்ளிகளுக்கு தேவையான உபகரணங்களை வந்து நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது அடுத்த சேவையாக ஒரு சில குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்த நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வந்து முதல் வகுப்பில் இருந்து கல்லூரி வரைக்கும் அவங்களுக்கு தேவையான உதவி வந்து நம்ம வந்து பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஆழி அறக்கட்டளை சேர்ந்த நபர்கள் வந்து இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து அவங்கள அதுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற சேவையை வந்து அவங்க நேரடியாக போய் பயனடையும். கண்டிப்பாக வந்து நம்மளோட முயற்சிகளை.